தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தம்மாமில் புதிய பட்ஜெட் விமான சேவைக்கு சவுதி அரேபியா அனுமதி அளித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் விமான இணைப்பை அதிகரித்தல், வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் போக்குவரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஏர் அரேபியா தலைமையிலான ஒரு கூட்டமைப்பிற்கு சவுதி அரேபியா குறைந்த கட்டண விமான உரிமத்தை வழங்கியுள்ளது. தம்மாமில் தலைமையகம் அமைக்கப்படும் இந்த நிறுவனம் குன் இன்வெஸ்ட்மெண்ட் ஹோல்டிங் மற்றும் நெஸ்மா கூட்டு முயற்சியாக செயல்பட்டு உள்நாட்டு மற்றும் சர்வதேச சேவைகளை வழங்கும். நாற்பத்தி ஐந்து விமானங்களுடன் செயல்பட உள்ள இந்த விமான நிறுவனம் இருபத்தி நான்கு உள்நாட்டு மற்றும் ஐம்பத்தி ஏழு சர்வதேச இடங்களுக்கு சேவை செய்வதையும், ஆண்டுதோறும் பத்து மில்லியன் பயணிகளுக்கு சேவை செய்வதையும், இரண்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் முன்னூற்று முப்பது மில்லியன் பயணிகளையும் நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் டன் விமான சரக்குகளையும் கையாளும் ஒரு பிராந்திய விமான மையமாக சவுதி அரேபியாவை மாற்ற சவுதி அரேபியா இலக்கு வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தம்மாமில் உள்ள கிங் ஃபஹத் சர்வதேச விமான நிலையம் பனிரெண்டு மில்லியன் பயணிகளை பதிவு செய்து கடந்த ஆண்டை விட பதினைந்து சதவீதம் அதிக வளர்ச்சியை கண்டது. ஒரே நாளில் ஐம்பதாயிரம் பயணிகளை தாண்டும் தினசரி சாதனையும் நிகழ்ந்தது. மேலும் ஒரு புதிய பட்ஜெட் விமான நிறுவனத்தை அறிமுகப்படுத்துவது தம்மாமின் விமான போக்குவரத்து நிலையை வலுப்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி ஐந்து இரண்டு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஆறு புள்ளி இரண்டு ஐந்து, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி நான்கு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எழுபத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து நூற்று எண்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.